இபாதத்துகளை பொறுத்தளவில் நாம் எத்தனை லட்சம் இபாதத்துகள் செய்கிறோம் எத்தனை ஆயிரம் இபாதத்துகள் செய்கிறோம் என்பது இல்லை அல்லாஹுக்குரிய விஷயம் இந்த இபாதத்துகளுடைய பின்புலம் அதுக்கு பின்னாடி உள்ள கல்புகள் சம்பந்தமாகத்தான் அல்லாஹு ஜல்லஷானுகோத்தாலாக பார்க்கிறான் ரசூல் சல்லா அலை செல்லமிடம் ஒரு பெண்ணை பற்றி கேட்கப்பட்டது அல்லாஹுடைய தூதரே நிறைய இபாதத்துகள் செய்கிறார்கள் நிறைய தொழுகிறார்கள் நிறைய நோன்பு பிடிக்கிறாங்க ஆனால் இந்த பெண் அண்டை வீட்டாரோடு எப்போ பார்த்தாலும் பிரச்சனை யார சொல்ல இவருடைய நிலைமை என்னன்னு கேட்டாங்க ரசூல் சல்லான்னு சொன்னார்கள் இன் ஆர் அவன் நரகத்து நரகவாசி என்னாங்க ரசூல் சல்லா அலை சொல் அல்லாஹுடைய நல்லடியார்களே நாங்கள் செய்யக்கூடிய எல்லா அமல்களையும் அல்லாஹ் ஒருபோதும் நாசமாக்க மாட்டான் இவ்வளோ கஷ்டப்பட்டு தாகித்திருந்து பசியிலிருந்து கஷ்டப்பட்டு பிடித்த நோன்பு நாம் இரவு நின்ற தொழுகைகள் எதையும் அல்லாஹ் வீணாக்க மாட்டான் ஆனால் யார் தன்னுடைய கல்வை நாசமாக்கி கொண்டார்களோ தன்னுடைய நாவால் பிற மக்களை அழித்தார்களோ அவர்களுடைய இபாதத்துகளை அல்லா என்ன செய்வான்னால் இன்னொருவனுக்கு கொடுப்பான் நீ அவரை திட்டினியா இவனுக்கு கொடுவனுடைய இபாதத்தை நீ தொழுத தொழுக நீ பிடிச்ச நோம்ப கொடு என்று அல்லாஹு ஜெல்ல ஷானுத்தால் அந்த அடியானுக்கு செய்வதை நாம் எல்லாம் படித்து வைத்திருக்கிறோம் அந்த வகையில் அல்லாஹுடைய நல்லடியார்களே இவ்வளோ கஷ்டப்பட்டு நாம் செய்யக்கூடிய இபாதத்துக்களை எல்லாத்தையும் இன்னொருவருக்கு நாம் கொடுப்பதா இல்லையான்னு தீர்மானிக்க வேண்டுமாக இருந்தால் அடுத்த விஷயம் இந்த இபாதத்துகள் ஏற்றுக்கொள்ளப்படுகிறதா இல்லையா என்பதை நாம் மார்க்கத்தில் அலசி பார்த்தால் மிக முக்கியமான ஒரு அடிப்படை அல்லா காட்டுறான் என்ன சொல்றான்டா இப்போ நாம் நோம்பு பிடிக்கிறோம் இந்த நோம்புல நாம் தொல வேண்டுமாக இருந்தால் தொழணும் கட்டாயமாக தொழணும் சிக்கர்கள் செய்யணும் ஆனால் அல்லாஹ் ஜல்லஷானுகத்தில் எதை எதிர்பார்க்குறான் தக்குவா உங்களுடைய கல்புகள் தக்குவாவால் நிறைய வேண்டும் என்று அல்லாஹ் எதிர்பார்க்குறான் உண்மையாக நீங்கள் தொழுகையாளிகளாக மாறுவதற்கு தான் நோன்பை கடமையாக்கணும் சொல்லலை நீங்கள் அதிகமாக சிக்கல் செய்ய வேண்டும் என்பதுக்கு தான் நோம்பை கடமையாக்கணும் சொல்லலை உங்களுடைய கல்விகள் தக்குவாவால் நிரம்ப வேண்டும் என்பது நோன்பை கடமையாக்கி இருக்கிறோம் அதனால நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் அதாவது இதுக்கு முன்னாடி நான் சொன்னேன் ரசூல் சல்லாசலம் என்ன சொன்னார்கள் நோன்பெண்டா உண்மையாக நோன்பு என்றால் தாகித்திருப்பதும் பசித்திருப்பதும் தான் வேற எதுவும் இல்லை அல்லாஹுடைய தூதர் புதுசாக ஒரு அமலை சொல்லவே இல்லை இந்த நேரத்தில் தொழுவுங்கள் இந்த நேரத்தில் சிக்கிரி செய்யுங்க என்று புதுசாக ரமலான் மாதத்தில் எந்த இபாதத்தையும் ஒரு சொல்லவில்லை தாகித் திருப்பதும் பசித்திருப்பதும் ஆனால் அதே ர என்ன சொன்னார்கள் மல்லம் எதோ கவுளத்தூர் வல அமலபயி ஃபலைசலில்லாஹி ஹாஜா என்ன யார் கெட்ட வார்த்தையை விடவில்லையோ யார் கெட்ட செயலை விடவில்லையோ அவர் பாகித்திருந்தும் பசித்திருத்தும் அல்லாஹுக்கு தேவைகள் என்றாங்க அப்போ தாகித்திருப்பது பசித்திருப்பது தான் நோம்புடைய அடிப்படை ஆனா கெட்ட வார்த்தையை விடவில்லையோ அப்ப நாக்கு காணோம் கல்புக்கு இந்த கல்பு தான் அந்த கெட்ட வார்த்தைகள் வராமல் தடுக்கும் இந்த கல்பு தான் கெட்ட சிந்தனைகளை தடுத்து கொள்ளும் கெட்ட செயல்பாடுகளுக்கு ஒரு மனிதன் எங்கே இருந்து ஆரம்பிப்பான் கல்பு தான் ஒரு கெட்ட செயற்பாடு அதனால ரசூல் சல்லாலை சிலம் என்ன சொன்னாங்க ஒரு மனிதன் நாக்கையும் மர்ம உறுப்பையும் பேணி கொண்டால் நான் அவருக்கு சொர்க்கத்துக்கு உத்தரவாதம் என்றாங்க கேரண்டி என்றாங்க அல்லாஹுடைய நல்லடியார்களே நாங்கள் எப்பொழுதும் விபச்சாரத்தை அதை மாதிரி பார்ப்போம் விபச்சாரமும்டா கொடிய பார்வோம் பெரிய தப்பு ரசூல்ல்லா விபச்சாரத்தின் அளவுக்கு நாக்கை கொண்டு வந்து வைக்கிறாங்க உனக்கு விரும்பியதெல்லாம் பேசலாமா விரும்பியமாறெல்லாம் நீ பேசுவியா எதை எண்டால் கேட்டதெல்லாம் பேசுவியா எது விஃப மர்ம உறுப்பை ரசூல் செல்லாசிரேன்னு சொல்றாங்க தொடைகளுக்கு மத்தியில் உள்ளதையும் ஒதடுகளுக்கு மத்தியில் உள்ளதையும் யார் பாதுகாக்கிறாரோ அவருக்கு சொர்க்கத்துக்கு உத்தரவாதம் கொடுக்கிறேன்டாங்க இத்தனை ஆயிரம் தொழுகை தொழுதவர் என்று சொல்லல அதுக்காக வேண்டி தொழக்கூடாதுன்னு சொல்லல இபாதத்துகள் முக்கியம் இபாதத்துக்கு பின்னாடி ஒரு இபாதத்தை ஏன் செய்கிறோம் வேர்கள் இருந்தா தான் மரம் வரும் இபாதத்துடைய வேர் கல்புகள் மாற்றப்படணும் கல்புகளுக்குள்ள மாற்றம் வராத பட்சத்தில் அது இபாதத்தில் ரசூல் செல்லா அலிசலம் சொல்கிறாங்க அருமையாக சஹாபாக்கள் இருக்கிற நேரம் சொல்றாங்க ஒரு சொர்க்கவாசி உங்களுக்கு சொல்லட்டுமான்னு கேட்கிறாங்க இப்பொழுது ஒருவர் வருவார் அவரை பார்த்து கொள்ளுங்கள் அவர் சொர்க்கவாசி என்றாங்க ஒருவர் வருகிறார் அவருடைய இடது கையிலே தன்னுடைய செருப்புகளை எடுத்திருக்கிறார் தாடியில் தண்ணீர் வடிகிறது தட்டுறார் அவர் பள்ளிக்குள் வந்தார் அமைதியாக தொழுதார் அவர் போய்விட்டார் இன்னொரு நாள் சொல்றார்கள் ஒரு சொர்க்க உங்களுக்கு அறிவிக்கட்டுமா நீங்கள் பாருங்கள் என்கிறார் அந்த மனிதர் மறுபடியும் வந்தார் அல்லாஹுடைய அவர்கள் அவர் என்ன பண்றாரு தெரிந்த அவர் இந்த சுவர்க்கவாசி என்ன செய்கிறார் இவர் எப்படி சுவர்க்கவாசி என்ற சூழல சொன்னார்கள் என்பதை பார்ப்பதற்காக வேண்டி வீட்டுக்கு போய் சொல்றார் என்னுடைய வீட்டில் ஒரு சின்ன பிரச்சனை உங்க வீட்டில் நான் தங்கணும் எனக்கு அனுமதி தருவீர்களா என்று மூன்று நாட்கள் அந்த வீட்டில் இருந்து தானும் சுவர்க்கவாசியாக மாற வேண்டும் என்பதற்காக இவர் என்ன இபாதத்துகள் செய்கிறார் என்பதை கவனமாக பார்ப்பதற்கு அப்துல்லா அம்ரிபின் அவர்கள் இருக்கிறார்கள் இருந்தால் அவர் வளமையாக ஒரு மூமின் என்ன இபாதத்து செய்வாரோ அவ்வளவுதான் செய்கிறாரே தவிர கூடுதலாக எதையுமே அவர் பார்க்கல அதற்கு பிறகு அவர் தங்கிவிட்டு அவர் நெஜத்தை சொல்கிறார் அப்துல்லா அம்ரு அம்ரிப்பின் ஆசிரியர் சொன்னார்கள் என்ன சொன்னார் தெரியுமா அந்த மனிதரை பார்த்து உண்மையாக எங்கள் வீட்டில் எந்த பிரச்சனையும் இல்லை ரசூலுல்லா அவங்களை பார்த்து சுவர்க்கவாசி என்றார்கள் எனக்கு நீங்கள் எப்படி சுவர்க்கவாசி ஆனீர்கள் என்பதை கவனித்துக் கொள்ளணும் நீங்கள் என்ன இபாதத்துகள் செய்கிறேன்னு பார்க்கணும் அதனால் உங்கள் வீட்டில் தங்கினேன் ஆனால் பெருசாக எதுவுமே தெரியவில்லை என்று போகிறார் அவர் அழைத்தார் அப்துல்லா அம்ரிப்பின் ஆசை சொன்னார் கூப்பிட்டு விட்டு சொன்னார் உண்மையாக எனக்கும் தெரியவில்லை நான் சாதாரணமாக தான் செய்கிறேன் ஆனால் நான் நினைக்கிறேன் என்னுடைய கல்வி சொல்லுது ஒரு மூமினை பற்றி நான் தப்பாக நினைக்கவே மாட்டேன் எந்த மூமின்களை பற்றி முஸ்லீம்களை பற்றி நான் பேசவே மாட்டேன் இதுவோ தெரியவில்லை ரசூலுல்லா என்னை சொர்க்கவாசி என்று சொன்னார்கள் என்று அப்துல்லாஹ் இப்போ அம்ரி ஆசிரியர் சொல்கிற நேரம் அவர் அதை கேட்டு இதுவாகத்தான் இருக்க வேண்டும் என்று அவர் திரும்பி போனார் உடைய நல்லடியார்களே இந்த நாக்குக்கு கொடுத்த மரியாதை எப்படி நான் நினைக்கிறேன் வாது பின் ஜபல் ரது இல்லாம நினைக்கிறேன் ரசூல் சல்லா அலி செல்லம் அவரிடம் அவர் கேட்கப்படுக அதாவது இபாதத்துகள் சிறந்த இபாதத்து என்ன அமல் அமல்களில் சிறந்தது இப்படி கேள்வி கேட்கப்படுகிறது ரசூல் சல்லா அலிசல்லம் தொழுகை நோம்பு எல்லாத்தையும் சொல்லிக் கொடுத்தார்கள் சொல்லிக் கொடுத்து சொன்னார்கள் நீங்கள் பாவம் செய்த செய்தால் எப்படி நெருப்பில் தண்ணீரை ஊத்தினால் பாவம் அதாவது நெருப்பு அணையுமோ நீங்கள் அதிகமாக தர்மம் செய்தால் உங்களுடைய பாவங்கள் அழிக்கப்படும் என்றார்கள் நிறைய சொன்னார்கள் சொல்லுல்ல சொல்லி சொன்னார்கள் தொழுகை நோன்பு இந்த மார்க்கத்தின் அடிப்படைகள் அதனுடைய முகடு ஜிஹாது என்றார்கள் தான் அதனுடைய கூரை எல்லா இபாதத்துகளையும் சொல்லிவிட்டு ரசூல்லா நாக்கை பிடித்தார்கள் இது தவறாக பயன்படுத்தினால் அத்தனையும் அழிந்து விடும் என்றார்கள் இந்த நாக்கு பிழையாகிவிட்டால் அவர் கேட்டார் திரும்ப யார் சூழல்லாம் முக்கால் ஒருவர் நரகத்துக்கு போவாரா யார சொல்லலாம் ரசூல்லா சொன்னார்கள் வேற எதனால் போவார்கள் என்று கேட்டார்கள் வேற எதனால் போவார்கள் என்று கேட்டார்கள் அல்லாஹுடைய நல்லடியார்கள் அப்படி என்றால் கல்புளே சென்ற சென்ற அதாவது நிகழ்ச்சிகளை நான் உங்களோடு பேசினேன் நிஃபாக் என்றால் என்ன இந்த தடவை அதாவது கல்பு நாம் தொழுகிற தொழுகை எங்களுடைய கல்வை அசைக்கவில்லை என்றால் நாம் ஓதுகிற ஓதல் எங்களுடைய கல்புகளை அசைக்கவில்லை என்றால் இந்த தொழுகையில் வேலை இல்லை அல்ல எவ்வளவு அடிப்படையில் தொழுதாலும் விதத்தில் இல்லாமல் தொழுதாலும் இந்த தொழுகையில் வேலை இல்லை அதனால் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் இதுதான் அடிப்படை ஒரு மூமினை பொறுத்தளவில் அவனுடைய கல்பு மாரணும் என்ன சொன்னார்கள் வில்லில் இருந்து அம்பு போகுமே அதைவிட வேகமாக ஒரு கூட்டம் காபீர் என்றார்கள் இஸ்லாத்தை விட்டு போவார்கள் அவர்கள் யார் தெரியுமா விபச்சாரம் செய்தவர்கள் தெரு நின்று விபச்சாரம் செய்தவர்கள் இல்லை உங்களை விட நீங்களே அசந்து போவீர்கள் அவர்கள் அப்படி ஓதுவார்கள் அப்படி தொழுவார்கள் ஹவாரிஜ்களை பத்திர சொல்ல சொன்னார்கள் ஜுல் குவேசுடைய ஹதீஸ் சஹிவுல் புகாரில் வருகிறது வில்லிலிருந்து அம்பு போகும் விட வேகத்தை விட வேகமாக இஸ்லாத்தை விட்டு போவார்கள் அவருடைய பண்புகள் என்ன உங்களை விட சிறப்பாக ஓதுவார்கள் உங்களை விட மிக அழகாக தொழுவார்கள் இப்படி எல்லாம் செய்கிறவர்கள் ஏன் நரகத்துக்கு போவார்கள் தொண்டை குழிக்கு கீழ் அவருடைய ஓதல் என்றார்கள் ஓதுவதெல்லாம் தொண்டைக்கு மேலே என்ன ஓதுரென்று தெரியாது ஓதினது வெறும் ராகம் மட்டும்தான் அந்த கல்வுகள் அசையவில்லை அந்த கல்விகள் நடுங்கவில்லை அந்த கல்விகள் இறையச்சத்தால் அப்படி குழுங்கவில்லை அல்லா நல்லடியார்களே இந்த கல்வுகளுக்கு மாற்றம் தான் திருக்குருவானே தவிர அதிசே தவிர நாங்கள் நிறைய தொழ வேண்டும் நிறைய சிக்கல் செய்ய வேண்டும் நாங்கள் எண்ணி எண்ணி கல்குலேட் பண்ணி பண்ணி முப்பது நோம்பில் இதை பூர்த்தி செய்ய அதை பூர்த்தி செய்ய அல்லாஹ் இதை நாடவே இல்லை தன்னுடைய மனைவிக்கு ரசூலா என்ன சொன்னார்கள் ஜுவைரியா ரல்லாக்கு என்ன சொன்னார்கள் அல்லாபுடைய நல்லடியார்களே காலையில் பள்ளியில் இருந்து போன ரசிகுல்லா சுபோக்கு வருகிறார்கள் தன்னுடைய மனைவி ஜுவைரியா அவர்கள் அங்கு இருக்கிறார்கள் என்னம்மாண்டு கேட்டார்கள் அல்லாஹுடைய தூதரை சிக்கி செய்து கொண்டே இருக்கிறேன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை ஞாபகப்படுத்திக் கொண்டே இருக்கிறேன் ரசூல்லா சொன்னார்கள் ஜுவைரியா இவ்வளவு நேரமாக நீங்கள் இருந்தீர்களே இதையும் விட அதிக நன்மை தரக்கூடிய ஒரு காரியத்தை நான் செய்தேன் என்றார்கள் ரசோல்லா என்ன